அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை இந்த நல்லதொரு பதிவில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குரூப் 1 கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமான விஷயந்தான். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதாம். அதாவது 12 மாத நடப்பு நிகழ்வுகள், அதை பற்றின விவரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது என்ன குரூப் 1 12 மாத நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு என்னென்னா, குரூப் 1க்கு தேவையான நடப்பு, அதாவது நமக்கு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு தேர்வுகள் அப்படிங்கக்கூடியது நடக்கிறதாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த கரோனா சுச்சுவேஷனால் தேர்வானது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2021ஆம் ஆண்டு தேர்வுகள் நடைபெறுவதாக நமக்கு நேற்றைய ப்ரெஸ் ரிலீஸ் ஆனது வந்திருக்கும். உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. சரிங்களா? மேலும் டைப்பிஸ்ட் மற்றும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு உண்டான கலந்தாய்வு, அதாவது கவுன்சிலிங் ஆனது நடைபெற போகுது அப்படிங்கிறது ஏதாவது நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து தொடங்கும் அப்படிங்கிறதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான செய்திகள். சரிங்களா? அப்போ குரூப் 1 ஆனது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி தேர்வானது நடக்க போகுது. ஆனால் நமக்கு ஒரு 10 நாட்கள் இடைவெளியில் தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தேர்வானது அந்த கரோனா சுச்சுவேஷனால் தேர்வானது என்ன பண்ணிச்சு, தள்ளி வைக்கப்பட்டுருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ அந்த ஒரு 10 நாளுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது அந்த ஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, தேர்வுகளுக்கு உண்டான கேள்வித்தாள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய சுச்சுவேஷன். ஓகேங்களா? ஆனால் பிரிண்ட் அடித்தாங்களா இல்லையா அப்படிங்கக்கூடியது தெரியல. ஓகேங்களா? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மார்ச்சுக்கு முன்னாடி, அதாவது மார்ச் மாதத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு 15 தேதிகள் அப்படிங்கக்கூடியது மாதிரி வச்சுக்கிட்டா கூட, அதற்கு முன்னாடி குறைந்தது 6 மாதத்திற்கு உண்டான நடப்பு நிகழ்வு அப்படிங்கக்கூடியது நம்ம கண்டிப்பாக படிக்கணும். சரிங்களா? உங்களுக்கே கண்டிப்பாக தெரிஞ்ச விஷயம் தான் அதெல்லாம். சரிங்களா? அப்போ நமக்கு நடப்பு நிகழ்வு அப்படிங்கக்கூடியது பொதுவாகவே இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் 6 3 முதல்லலாம் பார்த்தீங்கன்னா 3 மாதம் படித்தா போதும். அதுக்கப்புறம் 6 மாதம் ஆச்சு, அதுக்கப்புறம் 8 மாதம், அப்புறம் 10 மாதம் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மாதம், அதாவது ஒரு வருடத்திற்கு உண்டான நடப்பு நிகழ்வு 2 வருடம் கூட கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு வருடம் நம்ம தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுலாம் எங்கோ ஒன்று தான் இருக்கும். அதனால் நம்ம அதை பற்றி வந்து பெரிய இஷ்யூ பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அப்போ இந்த குரூப் 1க்கு உண்டான 12 மாத நடப்பு நிகழ்வு, அதாவது செப்டம்பர் மாதம் 2019ஆம் வருடத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் 2020ஆம் வருடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மாதங்களுக்கு உண்டான நடப்பு நிகழ்வுகள் நம்ம உங்களுக்கு 50% ஆஃபரில் கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு வருடத்திற்கு உண்டான நடப்பு நிகழ்வு வாங்கும் போது பார்த்தீங்கன்னா 50%. ஆனால் இப்போ மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்க முடியும் பார்த்தீங்கன்னா 25 ரூபாய், 25 ருபீஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி நீங்கள் வாங்கினீங்கன்னா, இப்போ 12 மாதம் வாங்கல் அப்படிங்கக்கூடியது ஒட்டுக்கா வாங்குறதுனால 50% ஆஃபர் ஆனது கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் தான். சரிங்களா?
இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் தான், ஒரு வாரம் மட்டும்தான் இந்த ஆஃபர். நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. நம்ம ஒவ்வொரு மாதத்திற்கு உண்டான ஃபைல் கூகுள் டிரைவ்லேயே ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் டிரைவில் கொடுப்போம். அப்படின்னா பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பிடுவோம். யார் நீங்கள் பணம் அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு இந்த பிடிஎஃபை நாங்கள் என்ன பண்ணிடுவோம்னா 12 பிடிஎஃபும் உங்களுக்கு அனுப்பிடுவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டும் வச்சுக்கலாம், அல்லது பிடிஎஃபாகவும் படிச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு சிலர் கேட்குறாங்க எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆக மொத்தம் ஓவராலாக பார்க்கும்போது இந்த 12 மாதத்தில் 630க்கும் மேற்பட்ட பேஜஸ் இருக்குது. சரிங்களா? 630க்கும் மேற்பட்ட பேஜஸ், அதாவது 630 பேஜஸ்க்கு ப்ளஸ். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பேஜஸ் இருக்குது. இதில் எந்த மாதமானது குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல் ஆகிய அந்த 2 மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? ஜூன் மாதத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அப்போ வந்து செய்திகள் வரலை. ஓகேங்களா? ஆனால் இந்த கொரோனா சுச்சுவேஷனால் மார்ச் மாதத்துலையும் ஏப்ரல் மாதத்துலையும் ரொம்ப கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. அதாவது டோட்டலாக ஒரு 30 பேஜஸ் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக நம்ம கணக்கு பண்ணும்போது ஆவரேஜாக பார்க்கும்போது நமக்கு ஒரு சில பிடிஎஃப்ல பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 60 பக்கம் இருக்கும். ஒரு சில பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் மாதம்லாம் பேஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும், 70+ பேஜஸ் இருக்கும். சரிங்களா? அப்போ கம்மியாகவும் இருக்க செய்யும், அதிகமாக இருக்க செய்யும். நியூஸ் வந்து நமக்கு எப்படி கிடச்சிருக்கோ அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து எழுதிருப்போம். சரிங்களா? இது முழுக்க முழுக்க ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ். ஓகேங்களா? முதல்ல சொல்லிடக்கூடிய விஷயம், முழுக்க முழுக்க ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், என்னுடைய கைப்பட எழுதியிருக்கக்கூடிய விஷயம், A4 ஷீட்டில் எழுதியிருக்கக்கூடிய விஷயம், பிளைன் ஷீட்டில். அதற்கப்புறம் 600க்கும் மேற்பட்ட, அதாவது 630 பேஜஸ் அதில் இருக்கும். செப்டம்பர் மந்த்து 2019ஆம் ஆண்டுலேருந்து ஆகஸ்ட் மந்த்து 2020ஆம் ஆண்டு வரைக்கும் 12 மாதங்கள் கூட நடப்பு நிகழ்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்லி பிடிஎஃப் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், ஹார்டு காப்பி கிடையவே கிடையாது. சரிங்களா? ஒரு சிலர் கேட்குறாங்க அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டு ஹார்ட் காப்பியா அல்லது வந்து பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிடிஎஃப் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த கம்மியான அமௌண்ட். ஓகேங்களா? அதுவுமே உங்களுக்கு 50% ஆஃபரில். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் தான் மட்டும்தான் ஒரு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் எல்லாமே வேணும் அப்படின்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு group 1 1 month current 1 year current affair வேணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மெசேஜ் பண்ணுங்கள். அதாவது 12 months current affairs எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்குறேன். இந்த பிடிஎஃப்க்கு உண்டான, அதாவது 12 மாதங்களுக்கு உண்டான நடப்பு நிகழ்வுகளுக்கு எவ்வளோ அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா 300 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். ஆனால் இப்போது உங்களுக்கு 50% ஆஃபர் அப்படிங்கிறதுனால அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 150 ரூபாய் மட்டும்தான். இந்த 12 மாதங்களுக்கு 12 பிடிஎஃப்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோன்னா 150 ரூபாய் தான். ஆனால் ஒரிஜினல் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு மாதத்திற்கும் தனித்தனியாக கொடுக்கும்போது 25 ரூபாய் அப்படிங்கக்கூடிய அளவில் கொடுக்குறோம். அப்போ கணக்கு பண்ணும்போது 12 மாதங்களுக்கு 300 ரூபாய் வருது. இந்த அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் உங்களை வாங்குறவங்களை அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் மட்டுமே 50% ஆஃபர் இருக்குது. சரிங்களா? 300 ரூபாய் கொடுக்க வேண்டியது உங்களுக்கு 150 ரூபாய் தான் கொடுக்குறோம். குரூப் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம், அல்லது குரூப் 1க்கு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம், அல்லது ரிலேட்டிவ்ஸ் யாராவது ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். என்ன கரண்ட் அஃபேர்ஸ் நம்மளோட வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு 12 months current affairs வேணும் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்குண்டான நம்ம அமௌண்ட்டு அனுப்பக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து என்ன பண்ணுறோம், பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ARIVU PORTAL.